உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது ஒரு காலத்துல என்ன பார்க்கறதுக்கு முன்னால குடும்பத்தோட மனம் கலங்கி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தீங்க. வாஸ்தவமா தப்பா? உன் பொண்டாட்டிய கூட இந்த கோயிலுக்கு கூப்பிடும் பொழுது என் பேரை அந்த சாமி சொன்ன மாதிரி என்னைக்கு வாய் பேசுதானோ அன்னைக்கு நான் வருவேன், அதுவரை நீர் போறமியா அப்படின்னு சொன்னான். காலம் ஒருப்பா ஆத்திரப்படக்கூடாது.
கொஞ்சம் கூப்பிடுவாங்க, கூட கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம்.
ஆனா இப்போ என் வருஷாபிஷேகத்துக்கு உள்ள உன் பேரனை பேச வச்சுட்டோம்னு சொன்னேன். பேசிட்டானா இல்லையா? அதை சொல்லு எல்லாத்துக்கும். எந்திரிச்சிருன்னு சொல்லலாம்,
உட்காருங்க உட்காருங்க.
உட்கார்ந்தே சொல்லிக்கலாம், உட்கார்ந்தே சொல்லிக்கலாம்ப்பா. உட்கார்ந்து
என்னுடைய பேரன் வந்து வயசு 9 ஆச்சு, பேச்சே வராமல் இருந்தது. நான் கருப்பசாமியை நினைச்சு இன்றைக்கும் அவனை நினைச்சு வந்தேன். நல்லா பேச ஆரம்பிச்சான். இப்போ ஒரு வாரம் ஆச்சு பேச, நல்லா பேசுதான். நான் கருப்பசாமி நம்பி வந்ததுக்கு எனக்கு நல்ல பிறகையா இருக்கு.
என்பதற்கு இந்த ஒரு செயல் ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டு. என் பிள்ளை பேசலன்னா நான் உயிரோடு இருந்து என்னப்பா பலன்னு உன் மகா சொன்னான். ஆனா இன்னைக்கு நான் உத்தரவிட்டு தை மாதம் 24ஆம் தேதிக்குள்ள பேரனை பேச வைப்போம்னு சொன்னேன். இன்னைக்கு பேசிட்டான். அடுத்து உன்கிட்ட டிசிம் டிசிம் சண்டை போடக்கூடிய அளவுக்கு பேச வைக்கிறேன்டா. காலில் நின்று வா. எனக்கு ஒரு புல்லு வேணுமப்பா. எப்பப்பா வைக்கிறேன்?
அடுத்த
சரி சரி, நல்ல பேச வச்சுட்டேன், நல்ல வாழ வைக்க, மருமகனையும் திருப்பி தெளிவா இருக்க வைக்க.